வணக்கம் சென்டம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தான் அது. என்ன சுவாரஸ்யமான வீடியோ அப்படின்னா, ரீசெண்டாக நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்திருந்தாங்க. அது தமிழ்நாட்டில் எங்கள் தெற்க சைடு திருநெல்வேலி சைடெலாம் போனாங்க. அதுக்கப்புறம் திருச்சி சைடு வந்தாங்க. எல்லா இடத்துக்குமே கொஞ்சம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க. இதில் இம்பார்ட்டண்டான ஒரு வரலாற்று ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டு போயிருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற போன காலம் இருந்த போதிலும் அவங்க பர்டிகுலராக கங்கை கொண்ட சோழபுரத்தை விசிட் பண்ணாங்க. என்னைக்கு அப்படின்னா ஜூலை 27, அந்த ஆடி திருவாதிரைன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம நாட்டோட பெருமையான, இந்திய நாட்டுக்கே பெருமையான ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது புனை பெயர் தான். அவரோட ஒரிஜினல் பேரு ராஜேந்திர சோழன். அவரு கட்டுன அந்த கங்கை கொண்ட சோழபுரம் ஏன் கங்கைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அவரு வட இந்தியா, அப்பயே வட இந்திய அளவுக்கு போய் அங்க வெற்றி பெற்று கங்கையிலேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இங்க நிலைநாட்டினாரு. அதுக்காக தான் நாம எங்க பார்த்தாலும் நம்ம வியாபிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் கங்கைன்னு பேர் வச்சு அங்க ஒரு கோவில் கட்டினார். இந்த கோவில் தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு நிகரான, ஏன்னா இதுவும் யுனெஸ்கோ சைட்ல வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம அந்த கோவிலை எப்படி கட்டியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் இதையும் கட்டியிருக்காங்க. அது எங்க இருக்கு அப்படின்னா அரியலூர் மாவட்டத்துல கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு. இப்போ அது ஏன் இப்போ நான் அதை சொல்றேன் அப்படின்னா, modi வந்துட்டு போனதுனால அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம், யூபிஎஸ்சிலையும் முக்கியம். ஏன்னா அது நம்மளுக்கு ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர்லையும் நம்ம அதுக்கு பேர் போகும். எதனால அப்படின்னா நம்ம இது வந்து திராவிட ஸ்டைலில் கட்டியிருக்கிறாங்க இந்த கோவில். அதனால இந்த கோவிலோட பெருமையை நம்ம சொல்லணும். அதுவும் இல்லாமல் பண்பாடு, நம்ம சைவத்தை எப்படி வளர்த்தோம், சைவம் வைணவம்னு சொல்லுவீங்களா, சைவத்துக்கு எப்படி நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரலாறு சம்மந்தப்பட்டது, கல்ச்சர் சம்மந்தப்பட்டது, ஆர்கிடெக்சர் சம்மந்தப்பட்டது, வாழ்க்கை முறை சம்மந்தப்பட்டது, பண்பாட்டின் மேம்பாடு, இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை பார்க்க போகிறதுக்கு முன்னோடியாக இருந்த modi அவர்களுக்கு அவங்க வந்துட்டு போன பிறகு இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கங்கை கொண்ட சோழபுரில் வரலாறு ஃபுல்லாகவே என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். இப்போ இவங்க என்னைக்கு வந்து விசிட் பண்ணாங்க அப்படின்னா ஜூலை 27. ஓகேவா? அரியலூர் மாவட்டத்தில் தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு. அந்த கோவில் என்ன அப்படின்னா பிரகதீஸ்வர கோவில். இந்த கோவிலை கட்டினது யாரு அப்படின்னா ராஜேந்திர சோழன். பேர் வச்சிருக்கிற செல்ல பேர் என்ன அப்படின்னா ராஜராஜ சோழன். ராஜாவுக்கெல்லாம் ராஜா அப்படிங்கிற பேர்ல இதை கட்டினார். எந்த கோவில்? அந்த கோவில் பேரு பிரகதீஸ்வர டெம்பிள். ஓகேவா? அதை மறந்துடக்கூடாது.
எப்போ? ஜூலை 27ஆம் தேதி ஆடி திருவாதிரை நட்சத்திர தினத்துல தான் ராஜேந்திர சோழன் பிறந்தாரு. அதனால அப்போ பிறந்த நாளை முன்னிட்டு மோடி அவர்கள் அங்க வந்து பார்த்து ஸ்பீச் கொடுத்தாங்க. இந்த ஸ்பீச் கொடுத்த காலங்களில் தான் அதாவது இளையராஜா அவர்கள் ஒரு நல்ல சிவன் சாங்கை யாருக்கு டெடிகேட் பண்ணாங்க அப்படின்னா மோடி அவர்களுக்கு டெடிகேட் பண்ணாங்க. அதையும் நம்ம நியூஸ்ல பார்த்துருப்போம். ஓகேவா? அந்த பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு சிறப்பு விருந்தினர் அழைச்சிருந்தாங்க. வாங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்போம். கங்கை கொண்ட சோழபுரம். இது கங்கை கொண்ட சோழபுரம்ங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துல இருக்கு. அரியலூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வர கோவில். பிரகதீஸ்வர கோவில் இதுதான் ஃபேமஸ். இது ஒரு சிவன் தலம். ஓகேவா? சைவத்துக்கு முன்னோடியான கோவில் இதுதான். சைவம் வைணவம்னு சொல்லுவாங்க. சைவத்துக்கு மிகப்பெரிய முன்னோடியான கோவில் இதுதான். சோழர்கள் சைவத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இவங்க சோழர்கள் எதெல்லாம் வந்து இருந்தாங்க, கை தேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா நீர் மேலாண்மையில, நில மேலாண்மையில, அதுக்கப்புறம் வந்து போர் முறைகளில், அதுக்கப்புறம் வெளிநாடுகளுக்கு போய் போர் செஞ்சு நாட்டை கைப்பற்றுறதுல, அதுக்கப்புறம் கப்பல் கட்டு தளத்துல, இதை மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ல மக்களை நல்வாழ்வுபடுத்துறதுல, கிராமங்களை ஒழுங்குபடுத்துறதுல, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே சோழர்கள், ஒவ்வொரு சோழர்களும், நான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் முடிஞ்ச உடனே இருக்கிற அனைத்து சோழர்களோட விரிவான விளக்கம் வரலாறும் நான் சொல்றேன், குரோனாலஜிக்கல் ஆர்டரா. ஓகே, அது நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் இது கம்பேர் பண்ணி அதுவும் வரும். ஏன் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னா மோடி வந்துட்டு போன பிறகு இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம். அதனால தான் ஃபர்ஸ்ட் உருவாக காலம் எப்போ அப்படின்னா கிபி 1025 அப்படின்னு பார்க்குறப்போ இப்போ 2025, 1000 வருஷம் ஆயிட்டா. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டா. 1025ல ராஜேந்திர சோழன் முதல், அதாவது ராஜராஜ சோழன் ஃபர்ஸ்ட் அவர் கட்டதுனால கங்கை நதி வரை வெற்றியடைந்த தனது வட இந்திய படையெடுப்புக்கு பிறகு இதை தலைநகரமாக எதை உருவாக்குனார் அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்குனார். அதனால இது என்ன பண்ணுது, ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் ஏன் இங்கே மோடி இப்போ வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 2000 வருஷம் ஆச்சு. 1025 ப்ளஸ் 2025 போட்டிங்கன்னா கேப்பு பார்த்தீங்களா எத்தனை வருஷம்? இந்த 1000 வருஷத்தை முன்னிட்டு தான் இப்போ மோடி அவர்கள் இங்கே விசிட் பண்ணியிருக்காங்க. 1000வது வருஷம் பிறந்த நாளில் சிறப்பு விருந்தினர் மோடி அவர்களை அழைச்சிருக்காங்க. ஓகே, அதுதான் கங்கை நீரை சின்னமாக கொண்டு வந்து புதிய தலைநகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குனார். அதுதான் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கு. ஓகேவா? முக்கிய காரணங்கள் என்ன?
அப்படின்னா தஞ்சாவூரிலிருந்து தலைநகரை மாற்றி வடக்கு பகுதிகளில் ஆட்சியை வலுப்படுத்தும் நோக்கம் கொண்டதுனால இந்த பேரு பெற்றாரு. வட இந்திய படையெடுப்பின் வெற்றியை நிலையான நினைவாக வைத்திருக்கும் எண்ணமும் ராஜேந்திர சோழனுக்கு இருந்திருக்கு. இப்போ ராஜராஜ சோழன் ஆட்சி பண்ணப்போ நகர அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சோழர்கள் அனைவரோட நகர அமைப்பு இப்படிதான். எப்படி இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்கு ஹராப்பன் சிவிலைசேஷன், அக்பர் காலங்கள்ல, ஹுமாயூன் காலங்கள்ல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் வச்சிருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி சோழர்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருந்தது. அவங்க என்ன, அரண்மனை பிரம்மாண்டமா கட்டியிருப்பாங்க, கோட்டை பிரம்மாண்டமா இருக்கும், பெரிய பெரிய கோவில் கட்டியிருப்பாங்க. அதுதான் தஞ்சாவூர் பெரிய கோயில் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அதே மாதிரி பிரகதீஸ்வரர் டெம்பிள், இந்த Kumbakonam side, Thanjavur side, Thiruvarur சைடுலாம் வந்தீங்கன்னா கோயில்கள் அப்படி இருக்கும். சிதம்பரம் கோவில், இது எல்லாமே சோழர்களால கட்டினது தான். அப்புறம் அகழிகள் இருக்கும் கோட்டையை சுத்தி, குடிநீர் வசதி பக்காவா இருக்கும், மார்க்கெட், சந்தைகள் போன்ற அனைத்து நவீன நகர அமைப்புடன் கட்டப்பட்டிருக்கிறது தான் எது அப்படின்னா சோழர்களோட ஆட்சி செய்த காலங்கள்ல. ஓகேவா? நகர அமைப்பு அவங்களோட அப்படிதான் இருக்கும். கங்கை கொண்ட சோழபுரம் நகரின் மையத்துல அமைந்த கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வர கோவில். கங்கை கொண்ட சோழபுரம் அந்த நகரத்தோட மையத்துல எது இருக்கு அப்படின்னா பிரகதீஸ்வர கோயில். இது அப்போ யுனெஸ்கோவால உலக புகழ் பெற்ற பாரம்பரிய சின்னத்துல இடம் பெற்றிருக்கு நம்ம இதுல. அப்புறம் கோயில் கட்டிடம் தஞ்சை பெரிய கோயிலின் அமைப்பை ஒத்ததாக இருக்கும். ஓகேவா? அது அவ்வளவு பெருசா இருக்கும், இது கொஞ்சம் சின்னதா இருக்கும், அவ்வளவுதான். கலை, மென்மையான வடிவமைப்பு, அழகிய விவரங்களை இது எல்லாமே மேற்கொண்டிருக்கும். அப்புறம் அரசியல் முக்கியத்துவம் பெற்றது என்ன அப்படின்னா கிபி 1025 முதல் சுமார் 150 ஆண்டுகள் சோழ பேரரசின் தலைநகராக எது இருந்திருக்கு அப்படின்னா, எத்தனை ஆண்டு? கங்கை கொண்ட சோழபுரம் 150 ஆண்டு சோழர்களோட தலைநகரமா இருந்திருக்கு கங்கை கொண்ட சோழபுரம். அப்புறம் ராஜேந்திர சோழன் ஒன்று மற்றும் அவரின் வாரிசுகள் இங்கிருந்து சோழ பேரரசின் நிர்வாகத்தை நடத்தியதற்கான சான்றுகளும் இருக்கு. எப்படி இவங்க வீழ்ச்சி அடைந்தாங்க அப்படின்னா, ஒரு ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது யாராலன்னு தெரியணும் இல்லையா? எதனால இருக்கும்? இப்போ நம்ம இந்த பொன்னியின் செல்வன் படம்லாம் பார்த்துருப்போம், பாண்டியர்கள்னு பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் வந்து பல்லவர்கள்னு பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு, அந்த மாதிரி ஆட்கள் தான். ஸோ அதில் யார் யார் இருக்காங்கன்னு பார்ப்போம். பாண்டியர்கள் முதல்ல, பாண்டியர் மற்றும் ஹொய்சாளர்கள் விஜயநகர பேரரசு அந்த தாக்குதல்னால நகரம் அழிஞ்சு இன்று கோயில் மற்றும் சில தொல்பொருள் சின்னங்கள் மட்டுமே மீதம் இருக்கு நம்மள்ட்ட. அது தஞ்சாவூர் பெரிய கோயில், அதுக்கப்புறம் பிரகதீஸ்வரர் கோவில், அதுக்கப்புறம் சில கோவில்கள்லாம் நமக்கு அது மட்டும்தான் இருக்கு. அப்புறம் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய முக்கியத்துவம் பெற்றது எது அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல. அதை பற்றி பார்ப்போம். சோழர்களின் நீர்ப்பாசன திறமையை இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல காண முடியுது. கோயில் கட்டுமான நுட்பம் இதுல நம்மளால புரிஞ்சுக்க கொள்ள முடியுது. நகர திட்டமிடல் இது எல்லாத்துக்குமே சரியான எடுத்துக்காட்டு எது அப்படின்னா இந்த கங்கை கொண்ட சோழபுரம் நகரம். ஓகே, பல சிற்பங்கள் சிவன், விஷ்ணு, சூரியன், சந்திரன், சக்தி ஆகிய தெய்வங்களோட உருவங்களுக்காக கலை மற்றும் நுணுக்கத்தை பெருசா வளர்த்து அவங்க என்ன கோவிலா வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். ஸோ இதுதான் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்த இது. ஓகே, இதுல என்ன அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல சோழர்களின் இராணுவ வெற்றி, கலாச்சார உயர்வு, கட்டிடக்கலை நுணுக்கம், அப்புறம் இது எல்லாமே நமக்கு சின்னமாக இன்றும் நமக்கு இருக்கு. ஓகேவா? இன்று அதன் கோயில் தமிழர் பெருமையை நமக்கு எடுத்திருக்குது. இவ்வளவுதான் கங்கை கொண்ட சோழபுரம், பிரகதீஸ்வரர் டெம்பிள் அனைத்துமே மோடி அவர்கள் மூலியமா இன்னைக்கு பிரபலம் அடைஞ்சிருக்கு. தமிழர்களோட மாண்பு மற்றும் பெருமைகளை உலகத்துக்கு ஃபுல்லா எடுத்து சொல்லியிருக்கிறது மோடி அவர்கள். ஓகே, வாங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதை நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்த வீடியோஸ்ல சோழர்களோட ஃபுல் குரோனாலஜிக்கல் ஆர்டரை உங்களுக்கு நான் வந்து எடுத்துட்டு வந்து தரேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.